வந்திருக்கூடிய அத்தனை பேரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன என்றால் கூட்டம் கூடுவது அல்ல நாம் பார்த்து பயப்பட வேண்டிய விஷயம் நேற்று கூட ஏதோ ஒரு திரைப்பட நடிகர் என்பதற்காக பல்லாயிரம் மக்கள் கூடி அவரை நெருக்கடிக்கின்ற பொழுது ஒரு பெண் முப்பத்தி ஐந்து வயது பெண் உயிரிழந்திருக்கிறார் கூட்டமாக போய் வேடிக்கை பார்ப்பது என்பது இந்த இந்தியாவிற்கு ஒன்றும் புதிதில்லை விஷயத்தை பெண்களே உங்களுக்கும் சொல்லுகிறேன் எனக்கும் சொல்லுகிறேன் மேடையில் இருக்கும் அத்தனை பேருக்கும் சொல்லுகிறேன் சகோதரர்களுக்கும் சொல்லுகிறேன் இரண்டு விஷயங்கள் தான் வாழ்க்கை முக்கியம் இரண்டு கேள்விகளை இன்று இரவு நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் எங்கே நீங்கள் இருக்க விரும்புகிறீர்கள் எதற்காக நீங்கள் நினைவு கூறப்பட விரும்புகிறீர்கள் ரெண்டே கேள்விதான் உங்களுடைய இடம் எங்கே இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் நம்முடைய இடம் எங்கே இருந்தது எதற்காக நான் நினைவு கூறத்தக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் இந்த இரண்டுக்கு காலையில்ங்க திங்கக்கிழமை காலையில் புடவை கிட்டவை கட்டிக்கிட்டு நான் காலேஜுக்கு புறப்படுறேன் காலையில் திங்கட்கிழமை காலையில் புடவெல்லாம் கட்டிக்கிட்டு நல்ல கிளம்பும் போது என் மனசில் எப்பவுமே வர ஒரே ஒரு கேள்வி என்ன தெரியுமா இந்த ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைன்னு ஒரு நாள் கிடச்சி திங்கக்கிழமை காலையில் எழுந்திரிச்சி வேலைக்கு போனோம்னா கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும் ஒரு வார்த்தை கிடைச்சதுல இருந்து நான் அந்த எல்லாம் நினைக்கிறதே இல்லை ரொம்ப நன்றியோடு நான் கிளம்புறேன் வேலை உள்ளவனின் திங்கட்கிழமையை விட வலி மிகுந்தது வேலை இல்லாதவனின் திங்கட்கிழமை அந்த வலி ரொம்ப பெருசு எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒரு வகுப்பிலே பிறந்தவள் நான் எனக்கு கல்வி அளிக்கப்பட்டிருக்கிறது பேராசிரியர் என்கின்ற பட்டம் கிடைத்திருக்கிறது பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்று டாக்டர் பர்வீன் சுல்தானா என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது என்றார் நான் போய் என்னுடைய காலேஜில் என்னுடைய கேபின்ல நான் உட்கார்றேன் சொன்னான் நீங்கள் நான் சத்தியமாக சொல்லுகிறேன் இறைவனுக்கு நான் பயப்படுகின்றவள் இறை நம்பிக்கை கொண்டவள் அந்த இறைவனை சாட்சியாக்கி சொல்லுகிறேன் நான் என்றைக்கும் இந்த வாய்ப்பை எனக்கு தந்த பெருமக்களுக்கு நன்றி சொல்லாமல் நான் அந்த இருக்கையில் உட்கார்ந்ததே நான் ஒன்னு கேட்கிறேன் உங்க எல்லாருக்கிட்டேயே கேட்கிறேன் இதே என்னுடைய பிறப்பு வடநாட்டில் வாய்த்திருக்கும் என்றால் எனக்கு இந்த உயர்வுகள் கிடைத்திருக்குமா என்றால் நான் எங்கே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் ஒரு உயர்ந்த பதவியில் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் யாரையெல்லாம் நினைவு கூறுகிறேன் அந்த இடத்தை எனக்கு தந்தவர்களை நான் நினைவு கூற விரும்புகிறேன் அங்கே உட்கார்ந்து சில கடமைகளை செய்ய வேண்டும் அந்த கடமைகளுக்காக இந்த சமூகத்திடம் நான் நினைவு கூறப்பட வேண்டும் என்று நினைக்கிறேன் நான் தொலைக்காட்சியில சமீபத்துல ஒரு எட்டு மாதம் இருக்கும் ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னால ஒரு நிகழ்ச்சியை பார்க்கிற ஒரு மூன்று நிமிஷ நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சியில ஒரு அம்மா இப்படி நிக்கிறாங்க கழுத்துல ஒரு சின்ன முத்துமால தலைமுடி இப்படி இருக்க ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து வயது இருக்கும் அந்த அம்மாவுக்கு அந்த அம்மா நிற்கிறாங்க அவங்க பேசுகிறாங்க இங்கிலீஷில் தான் பேசுகிறாங்க எனக்கு புரியுது அந்த இங்கிலீஷ் எனக்கு புரியுது அவங்க நின்று பேசும்போது ஒரு ரெண்டு மூணு விஷயம் சொல்கிறாங்க நான் அந்த அம்மா கூர்ந்து கவனிக்கிறேன் எங்கள் அம்மா பேர் ஷியாமலா எங்கள் அப்பா பேர் எங்கள் தாத்தா பேர் கோபாலன் நாங்கள் சென்னையில் பெசன் நகரில் எங்கள் தாத்தாவை பார்க்க வருவோம் இங்கிலீஷில் சொல்கிறாங்க அவங்க பார்க்க வருவோம் அப்போ எனக்கு அஞ்சு வயசு அஞ்சு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் என் தாத்தாவோட நான் இருந்திருக்கேன் எங்கள் தாத்தா லாங் வாக் போவார் அப்போது என் கையை பிடிச்சிட்டு போவார் அவர் என் பேச மாட்டார் வெளியில் தன்னுடைய நண்பர்கள்கிட்ட பேசுவார் இந்த நாடு எவ்வளவு சிறப்பான நாடுன்னுலாம் சொல்லுவார் ஊழல் இல்லாமல் இந்த நாடு வாழ்வதற்கு எவ்வளவு தகுதியான நாடுன்னு சொல்லுவார் நிறைய விஷயங்களை அவர் பேசிக்கிட்டே போனார் நான் ஒரு ஏழு வருஷம் மாசத்துல ஒரு பதினஞ்சு இருபது நாள் அவருடைய வாக்கில் அவருடைய பேச்சை நான் கேட்டிருக்கேன் என் ஆழ் மனதில் என் சிறிய வயதில் என் தாத்தாவின் பேச்சையும் அவருடைய கொள்கைகளையும் கேட்டு கேட்டு வளர்ந்ததனால் அடுத்த இருபது ஆண்டுகளுக்குள் நான் சிவில் சர்வீஸ்ல நிறைய பணிகள் செய்து இன்றைக்கு அமெரிக்காவின் துணை ஜனாதிபதியாக இருக்கிறேன் என் பெயர் கமலா ஹாரிஸ் என்று நான் இங்க எங்க நிக்கிறேன் யாருடன் நீங்கள் வளர்ந்து இருக்கிறீர்கள் யார் பேச்சை கேட்டு நீங்கள் வளர்ந்து இருக்கிறீர்கள் இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் உடன் இருந்திருக்கிறார்கள் நான் சொல்லுகிறேன் இந்த அஞ்சும் இருக்கக்கூடியது அஞ்சு தகுதிகள் என்னன்னு சொல்ற ஒன்று தூய்மையான இதயம் அஞ்சில ஒன்று தூய இதயம் இதமான சொல் ஆச்சரியமா இருக்குங்க எனக்கு இதமான சொல் விசாலமான அறிவு ஞானமான பார்வை உறுதியான எண்ணம் இந்த அஞ்சு தாங்க அடிப்படையில் சில பேர் நமக்கு புரியாத சில விஷயங்கள் புரியும்படியாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் திருப்பி திருப்பி ஒரு விஷயத்துல உறுதியா இருக்கிறாங்க நான் பாராட்டுறேங்க ஒரு முறை ஏதோ ஒரு தான் பேசணும் எது பெருமை கல்வியா செல்வமா வீரமானு தமிழனுக்கு எது பெருமைன்னு கல்வி ஓகே இருக்கு கொண்டாந்து கொடுத்துருக்கீங்க செல்வம் ஓகே ஆனா நம்ம ரத்த நாளங்களில் இருக்கிற அந்த மான உணர்ச்சி இருக்குல்ல வீரம் அதை நம்ம அடையாளம் ஒருபோதும் அதை நாங்கள் கீழே விட மாட்டோம் என் தலைமுறை அடுத்தவர்கள் கையில் நழுவி விடக்கூடாது என்கின்ற கவனத்துடன் நான் நான் இப்படி சொல்றேனே ஒரு நாள் ஐயா நான் எங்கயோ பேசிட்டு இருக்கும் பொழுது பின்னால பேக் அழுது கைய பிடிச்சது நல்ல பணக்கார பொண்ணு அழகா வேற இருந்துச்சு அழுதுச்சிங்க அழுதுனா எனக்கு கவலை என்னன்னா மேக்கப் கலைது அது என்ன தெரியுமா சொல்லுச்சி thank you thank you thank you சொல்லுது எட்டு வருஷமா சிறையில இருந்தேன் என் மன சிறைய உடைச்சிட்டீங்க thank you thank -man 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 you ன்னு சொல்லிட்டு போயிருச்சா நான் ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்கறேன் பதினெட்டு பாயிண்ட் அதுக்கு எந்த பாயிண்ட்ல உடைஞ்சது அது எந்த பாயிண்ட்டுக்கு அறுது தெரிஞ்சா நம்ம பொதுமக்கள் கிட்ட சொல்லலாம்ல பதினெட்டு பேசி ஒன்றரை மணி நேரம் ஒரு பேசறதுக்குல சொல்லிட்டு போலாம்ல என்னம் அது போயிடுச்சு பெரிய அங்கீஸ் வண்டியில தனியா வண்டி ஓட்டிட்டு வந்துருக்குது கனடால நான் போய் கதவு பிடிச்சிட்டேன் பதினெட்டு பாயிண்ட் பேசி இருந்த எந்த பாயிண்ட்ல மனச்செல உடஞ்சது கையை பிடிச்சிட்டு ஒரு விஷயம் சொல்லிச்சிங்க நான் உங்க எல்லாருக்கும் அதை நான் சொல்லிட்டு போறேன் நான் சாதாரணமா மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் இல்லையா மோட்டிவேஷனுக்காக சொல்றேன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க மற்ற கூட்டங்களுக்கெல்லாம் போகாத கூட்டம் தான் இந்த கூட்டத்துக்கு வர்ற கூட்டம் எனக்கு தெரியும் சரியா எங்க போனாலும் கிடைக்காத பேரறிவு இங்க மட்டும் தான் கிடைக்கும் ஏன்னா மேடைய அப்படி அமைப்ப நான் கொடுக்கறேன் பெண்களை வீட்டுக்கு கொண்டு போங்களை நீங்களும் தான் பாருங்க நான் சொன்ன பாயிண்ட் தான் ஒருத்த காட்டு வழியில நடந்துகிட்டே இருந்தானா அவன் பாத ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு பார்த்தா ஒரு பாம்பு புத்து ஐயா சொல்வார்ல அறிஞர் ரெண்டா தான் சொல்லுவேன் பேரறிஞர் ரெண்டா பாம்பு கரியான் புத்து எடுக்க கருணாகம் குடி நான் வீடு கட்டி இருப்பேன் எவனாவது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு போயிடும் சரியா ஒரு புத்து இருக்குது அதுல ஒரு பெரிய கருணாக வந்துருச்சு பார்த்துட்டான் ஒருத்தன் பார்த்துட்டு ஐயோ இது நாக இருக்கிற இடம் இருக்கு வேண்டான்னு இடத்த மாத்திட்டான் சரியா ஆனா பாம்புக்கு அரவம்னு ஒரு பேர் இருக்கு அது எங்க சத்தம் இருந்தாலும் வந்துடும் நீங்களும் ஜாகிரதையா இருங்க ஜாகிரதையா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் சரியா

கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம் தாராளமா இருக்கலாம்ல என் காலேஜ்லயும் ஒண்ணு இருக்குதுங்க நல்லா போயிருப்பேன் எப்படி நல்லா தானே வந்திருக்க என்ன பர்வீன் டல்லா இருக்கிறேன்னு எப்படி எனர்ஜியாவே இருக்க முடியாதுங்க எனர்ஜி இருக்கவே விடமாட்டாங்க வந்தாலே ஏதாவது கீழே போட்டுருவாங்களா அந்த மாதிரி நாம எல்லாரும் நினைச்சுக்கோங்க நம்மள பாம்பு கருணாகம் இப்போ நமக்கு இருக்கிறத ரெண்டே வழிதான் ஒன்னு அந்த பாம்பு பின்னால போலாம் அது நியாயம் கேட்கலாம் ஏன் என்னை கொத்துன உன் வழிக்கு நான் வரல என் வழிக்கு வந்து ஏன் என்ன கொத்துன ஏன் எனக்கு துரோகம் பண்ண கேட்கலாம் ஒண்ணு இல்லைன்னா அதை அடிச்சு சாவடிக்கலாங்க ரெண்டாவது கொத்தப்பட்டுட்டோம் விஷம் ஏறுது பாம்புக்கு பின்னால போகாம விஷத்தை கவனிக்கலாம் விஷத் முறிவை தேடலாம் நாம் பல பல நேரங்களில் பாம்ப போய் தேடிக்கிட்டு இருக்கிறோம் கை தட்டுறவர் பாதிக்கப்பட்டவர் போறோமா பாரு நான் சொல்றேன் பாரு உண்மையா சொல்றேன் நாம என்ன நீயா படமா பாக்குறோம் கொத்தனை பாம்பு வந்து அதே இடத்துல இந்த விஷயத்த உரிய இருக்கு பாம்பிடம் நியாயமும் பாம்பாது கொத்தப்பட்டு விட்டோமா அடுத்த கட்டத்தில் அந்த விஷத்தை இறக்குவது எப்படி என்று தான் நாம் திட்டமிட வேண்டுமே தவிர கருணாகத்திற்கு பின்னாலும் போய் அவர்களை அடிக்க வேண்டுமா அவர்களை போய் நியாயம் விசாரிக்க வேண்டுமா என்ற அவசியம் கிடையாது நான் யாரையும் எதிரில் எதிர்க்கிறவங்களை குறிப்பிட்டு இதை சொல்லல புரிஞ்சுக்கணும் நாமெல்லாம் அதனால சொல்றேன் புறா இருக்குல்ல புறா தன்னுடைய குட்டிய வேட்டை கமிச்சுதான் வேட்டை கண்பு போது ஏதோ சொல்லி அமைச்சிருக்கு அந்த புறா கூட்டத்தின் தலைவர் இது பீகார் பழங்குடியினிடத்தில் வழங்குகின்ற கதை படிச்சு சிலிர்த்து போனா முடிஞ்சா நீங்க புரிஞ்சுக்கோங்க பீகார் பழங்குடியில வழங்கப்படுகின்ற மிகப்பெரிய புத்தி நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஒருத்தருடைய கடமை என்ன நான் சினிமா பார்க்க தானே போறேன் உன் கடமை என்ன நல்லா நடி அதானே உன் கடமை அதை செய்யாம இங்க வர அது செய் நான் யோசிச்சு பாக்கிறேங்க சில விஷயங்கள் தவறு என்று சொல்லுகின்ற பொழுது என் மக்களை தவறு என்று சொல்லக்குவதற்கான துணிச்சலை மேற்கொள்ளுங்கள் அந்த புறாயின தலைவன் சொன்னான் உன் குட்டிக்கு என்னன்னு சொல்லி அனுப்புன வேட்டைக்கு சொன்னான் அந்த தாய் சொன்னான் வேட்டக்காரன் கிட்ட பத்திரமா இருந்துக்கும் எந்த வேட்டக்காரன் குறிவைக்க தெரிஞ்ச வேட்டக்காரன் கிட்ட பத்திரமா இருந்துக்கோன்னு சொன்னார் தப்பு செஞ்சிட்டியே ஏ அவனை வேட்டைக்கு அவனை வெளியில அனுப்பாத கூப்பிடவன போய் அந்த தாய்ப்புறா அந்த இளைய புறாவை கூப்பிட்டு வந்துருச்சு தலைவன் முன்னால் விட்டுச்சு தலைவன் சொன்னான் நீ வெளியில் போக போகிறாய் என்று சொன்னால் இரண்டு விஷயங்களை தெரிந்து கொண்டு போ வேட்டை தெரிந்த வேட்டைக்காரனை விட நாம் மிக ஜாகிரதையாக இருக்க வேண்டியது வேட்டை செய்ய தெரியாத அம்புக்கு குறிவைக்க தெரியாத வேட்டைக்காரனிடம் ஏன்னா அவன் அவனை தானே நடிகிறான்னு நீ இருப்ப ஏன்னா அவன் அம்பு அங்கே தான் இருக்கும் இருபத்தி மூணாம் என் புலிகேசி மாதிரி அது இங்கே வந்து சில வேட்டை தெரிந்த அம்புவிட தெரிந்த வேட்டைக்காரர்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள் என் மக்களே அதே போல வேட்டையே தெரியாமல் அம்பு தெரியாமல் காட்டிலே வந்து நிற்கிறார்களே அவர்களிடத்தில் இன்னும் ஜாகிரதையாக இருங்கள் ஏனென்றால் அவர்கள் அபாயகரமானவர்கள்